நமக்கு உணர வைப்பார். குரு கேது இணைவு கேள யோகமாக சொல்லப்படுகிறது. இப்போ கேள யோகம்னா என்ன அப்படின்னா, குருவினுடைய காரகங்களான பணத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ பணத்தை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னு சொன்னால் இது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லா கிரகங்களையும் சுபப்படுத்துகின்ற, எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய குரு பகவானுடைய காரகங்களையே உயர்த்தக்கூடிய ஒரு கிரகம் கேது அப்படின்னா, அனைத்து கிரகங்களினுடைய நல்ல காரகங்களையும் உயர்த்தக்கூடிய தன்மை கேதுவிடம் இருக்கிறது. அதனால தான் கேதுவோடு இணைந்தவர்கள் பார்த்தவர்களை பலப்படுத்துகின்ற, அவர்களது தன்மையை உயர்த்துகின்ற ஒரு ஞான காரகனாக கேது இருக்கிறார். கேதுவோட யார் சேர்ந்தாலும் சரி, அது பாவ கிரகங்களோ சுப கிரகங்களோ, எல்லா கிரகங்களினுடைய நல்ல தன்மையை அதிகப்படுத்தி தருவார் கேது. கேது எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்திற்கு ஏற்ப இணைந்து பார்க்கக்கூடிய கிரகங்களினுடைய காரகத்தை உயர்த்தி கொடுப்பார்.